அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் கல்வி விதைகளின் கனிவான வணக்கம். டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒரு தகவல். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திறன் மாணவர்களுக்கான ஒரு மாதிரி வினாத்தாள் நம்மளுடைய தமிழ் விதை மற்றும் kalvivithaigal வலைதளத்தின் மூலமாக ஒரு 9த்துக்கு இப்போ வந்து ஒரு கொஷின் போட்டுக்கிறோம். இந்த கொஷின் எதை பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9th quarterly exam நடந்த அது பேட்டர்னில் அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இப்போ ஆஃப் இயர்லிக்கு ஒரு புது கொஷின் பேப்பர் கொடுத்துருக்கோம். 100 மார்க்ஸுக்கு 2.5 மணி நேரத்தில். சரி, இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது நம்ம காணொலி வழியாக பார்த்துடலாம். 100 மார்க்ஸுக்கு இந்த கொஷின் இருக்கும். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்டூடெண்ட்டுடைய ஒர்க் புக்கில் இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட்டை வந்து கொடுத்துக்கிறோம். பிஎல்ஓ பேசிக் லெவல் அப்படிங்கிறத வந்து யூனிட் 1 to 15 வரைக்கும் கூடிய லெசன்ஸை வந்து கவர் பண்ணி இந்த கொஷின்ஸை வந்து நாங்கள் ஃப்ரேம் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த கொஷினில் 13 விதமான கேள்விகள் இங்கே கட்டமைச்சிடும். அது என்னென்ன கேள்விகள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போகிற யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் உங்களுக்கு வந்து காணொலியாக நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இந்த கொஸ்டின் பேப்பரில் என்னென்ன ஹெட்டிங்கில் நான் கொஸ்டின் கொடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதையும் காட்டுறேன். அதே மாதிரி இந்த கொஸ்டினோட பிடிஎஃபும் உங்களுக்கு காட்டுறேன். வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, based on quarterly exam question paper. Quarterly எக்ஸாமுடைய அந்த மாதிரி வினாத்தாளை வச்சுக்கு தான் நம்ம இதை ரெடி பண்ணிக்கிறோம். என்னென்ன கேள்விகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல டைப் 1, அதாவது பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 1ல் குறில் எழுத்துக்களையும் நெடில் எழுத்துக்களையும் அதில் எழுதி நிரப்பணும். இதுக்கு 5 மார்க்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, சொல்லுக்குள் சொற்களை உருவாக்கி எழுதுக. ஆக்சுவலாக இந்த கொஸ்டின் டைப் 2ன்னு போடணும், நான் 1ன்னு போட்டேன். அது நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கீழே பாருங்கள், 2ன்னு போட்டுக்கிறேன். சொல்லுக்குள்ள சொற்களை உருவாக்கி எழுதணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மார்க்கு, 5 கேள்விக்கு ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மார்க் வீதம் கொடுத்துக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 3, மூணாவது கேள்வி என்ன பார்த்தீங்கன்னா, முடியும் எழுத்தில் தொடங்கும் சொல் வரிசையை உருவாக்குக. 5 சொற்கள் கொடுத்துருப்போம். அதுல இருந்து அவன் புதுசாக ஒரு 2 2 சொல் உருவாக்கினா கூட போதும். ஒவ்வொன்றுக்கும் 2 2 மார்க் வீதம் 10 மார்க் 5 கேள்விக்கு. நாலாவது கேள்வி என்ன டைப்னு பார்த்தீங்கன்னா, 5 தொடர்கள் இருக்கும். அதில் உயர்திணை சொற்கள் பெயர் சொல்லியும் எடுத்து எழுதணும். அதே மாதிரி வினை சொற்களையும் அவங்க எடுத்து எழுதணும். அது மாதிரி எழுதுறவங்களுக்கு ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண்கள் வீதம் மொத்தம் 10 மதிப்பெண்களுக்கு நம்ம வந்து கொடுத்துக்கிறோம். அடுத்தது அஞ்சாவது டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பால் வகைகளுக்கு ஏற்ப தொடர்களை எழுதுக. ஆண் பாலா பெண் பாலா அப்படிங்கிறத உணர்ந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த தொடரை எழுதணும். 5 கேள்விக்கு 10 மார்க். அடுத்தது 6வது ஹெட்டிங்கில் தொடரை பிழை நீக்கி எழுதுக. இந்த ஒருமை பன்மை பிழை இருக்கும், அதை நீக்கி எழுதணும். அதுக்கும் 5 கேள்வி கொடுத்துருப்போம். 5க்கு 2 2 மார்க், 10 மார்க். அடுத்ததா எழுவாய்க்கு பொருந்துமாறு முக்காலத்திற்கும் சொற்களை எழுதுக. இங்க எழுவாய் கொடுத்துருப்பாங்க வரிசையா 5. அதற்கு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் சொல்லிட்டு 3 கட்டம் கொடுத்துருப்பாங்க. அதுல ஒரு கட்டத்தை வந்து ஃபில்அப் பண்ணியிருப்பாங்க. மீதி 2 கட்டத்தை மாணவர்கள் ஃபில் பண்ணணும். ஒவ்வொரு கட்டத்துக்கும் 2 மதிப்பெண் வீதம் 10 மார்க். அடுத்து பார்த்தீங்கன்னா 8வது, விடுபட்ட இடத்தில் தகுந்த வினைச்சொற்களை பயன்படுத்தி எழுதுக. சாரி, இந்த இடத்துல வினைச்சொற்கள் அல்ல, வினாச்சொற்களை பயன்படுத்தி எழுதுக. இந்த அந்த தொடர்ல எந்த வினா வரும் அப்படிங்கிறத அவங்க எடுத்து எழுதணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் டைப் 9 பார்த்தீங்கன்னா தொடருக்கு ஏற்ப அடைமொழிகளை எடுத்து எழுதணும். அடைமொழிகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத எடுத்து எழுதணும். இது 6 கேள்விக்கு 6 மார்க் வீதம் கொடுத்துருப்போம். பாக்ஸில் இந்த அடைமொழிகள் கொடுத்துருப்பாங்க, கரெக்டாக தேர்ந்தெடுத்து எழுதணும். அடுத்தது 10வது பார்த்தீங்கன்னா சொற்பட்டியலை கொண்டு தொடர்களை உருவாக்குது. சொற்பட்டியல் கொடுத்துருப்பாங்க, ஏதேனும் 4 சொற்களை அவங்க வந்து உருவாக்கணும். அதுக்கு 4 மார்க். அடுத்து 11வது பார்த்தீங்கன்னா இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி தொடரை உருவாக்குக. இணைப்புச் சொற்களையும் கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு தொடர் எழுதணும். ஒரு 3 இணைப்புச் சொல் கொடுத்துருப்பாங்க, அதை தொடர் எழுதும் போது ஒவ்வொன்றுக்கு 2 மார்க் வீதம் 6 மார்க். அடுத்தது பார்த்தீங்கன்னா இரட்டை சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. அதே மாதிரி இரட்டை சொற்களும் 3 கொடுத்துருப்பாங்க, அதையும் தொடரில் வச்சு எழுதணும். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் 2 மார்க் வீதம் மொத்தம் 6 மார்க். அடுத்தது பார்த்தீங்கன்னா உரிய சொற்களை தெரிவு செய்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மயங்கொலி சொற்கள் 3 கொடுத்துருப்போம். 3ல எது சரியானதோ அதை தேர்ந்தெடுத்து எழுதணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 மார்க்கு. மொத்தம் உங்களுக்கு 100 மார்க்ஸ் இந்த கொஸ்டின் பேப்பர். இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணால் www.tamilvithai.comங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த பிடிஎஃபோட லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணி பசங்களுக்கு ட்ரெயின் அப் பண்ணுங்கள். நமக்கு எக்ஸாம் கிட்ட வந்துருச்சு. அடுத்த வாரம் முழுக்க நீங்கள் ட்ரெயின் அப் பண்ணால் கண்டிப்பாக நம்ம அவங்க ட்ரெயின் அப் பண்ணிடலாம். மேலும் 6வது 7வதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விரைவில் அப்டேட் பண்ணிடுறோம். நீங்கள் அது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 6, 7, பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து 6 7க்கு ரெடி பண்ணியாச்சு. பட் 6 7 பார்த்தீங்கன்னா 60 மார்க்குங்கிற விதத்தில் எடுத்தாச்சு. 8th வந்து பார்த்தீங்கன்னா 100 மார்க்ஸ். இந்த 3 கிளாஸுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே புக்கு தான், பேசிக்ஸ் லெவல் ஒன்றே தான். ஸோ அதில் வந்து டிஃப்ரெண்ட் பண்ணணுங்கிறதுனால 6 7க்கு ஒரு கொஸ்டின் பேப்பரும் 8க்கு இன்னொரு கொஸ்டின் பேப்பரும் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். 6 7 கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 8வது வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு இந்த டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரி, இந்த கொஸ்டின் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா? வாங்க காணொலிக்குள்ளே போயிடலாம். அந்த கொஸ்டினோட மாடல் மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு PDF, அதை வேணால் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாதிரி அரையாண்டு தேர்வு 2025 வினாத்தாள் 1. நேரம் பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம், 100 மார்க்கு. இப்போ நான் முன்ன என்ன சொன்னனோ அதே தான் இங்கே நான் கொடுத்துருப்பேன். 13 தலைப்பில் உங்களுக்கு 100 மார்க்குக்கான ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் உங்கள் மாணவர்களுக்கு டவுன்லோட் பண்ணி கொடுத்து அதை ப்ராக்டிஸ் பண்ண வைங்க. தனியாக ஒரு தாளில் வச்சு எழுத வைங்க, இதில் எழுத வேணாம். ஏன்னா வந்து ரிப்பீட்டடாக அவங்க மறுபடியும் தவறு பண்ணாங்கன்னா மறுபடியும் இதே கொஸ்டின் வச்சு அவங்க வந்து எழுத வைக்கலாம். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக நான் சொல்கிறேன். இந்த ஒரு தாளை கொடுத்து இந்த ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுத்து அவனுக்கு தெரிஞ்சதை எழுத சொல்லுங்கள். மறுபடியும் அதுக்கான பயிற்சியை மேற்கொள்ளுங்க. அவன் தவறாதனால மறுபடியும் பயிற்சி கொடுங்க. ஸோ இது மாதிரி நம்ம இந்த ஒரு வாரம் நான் ட்ரெயின் அப் பண்ணாலே கண்டிப்பாக இந்த பிஎல்ஓஸ்லேருந்து தான் கொஸ்டின் வரும் அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு சொல்லிக்கிறாங்க. அதனால் அதற்குரிய அந்த டாபிக்ஸை மட்டும் புக்கில் இருக்கிற 1 to 15 வரைக்கும் நான் முடிஞ்ச வரையும் எல்லாத்தையும் கவர் பண்ணிக்கிறேன். சிலது வந்து 1 or 2 ஒரே பாடத்துலேருந்து 2 வினாக்கள் 2 தலைப்புகள் கேட்டிருக்கலாம். ஸோ நீங்கள் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு அவர்களுக்கு வந்து நீங்கள் பயிற்சி கொடுங்க. இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி குறில் எழுத்துக்களையும் அதற்குரிய நெடிலெழுத்துக்களையும் நிரப்புக. 5 கேள்விக்கு 5 மார்க்கு, ஒவ்வொன்றுக்கும் 1 மார்க்கு. சொல்லுக்குள் சொற்களை உருவாக்கி எழுதுக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 சொற்கள் கொடுத்துக்கிறோம். அந்த 5க்கும் பார்த்தீங்கன்னா 2 2 சொற்கள் எழுதும்போது ஒவ்வொன்றுக்கும் 2 மார்க் வீதம் 10 மார்க்கு. அடுத்து பாருங்க, முடியும் எழுத்தில் தொடங்கும் சொல் வரிசையை உருவாக்குக. இங்கே பாருங்க, 1 2 3 4 5 5 கொடுத்துக்கிறேன். 5லையும் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 2வது எழுத சொல்லுங்க. அந்த 2 2 எழுதும்பொழுது அவனுக்கு வந்து ஒரு 10 மார்க்கு கிடைச்சிரும். அடுத்து பாருங்க, தொடரில் உயர்திணை சொற்களை மட்டும் எடுத்து எழுதுக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி அப்படிங்கிறது ஒரு உயர்திணை சொல், படித்தால் அப்படிங்கிறது ஒரு வினை பெயர் உயர்திணையில். ஸோ இது ரெண்டையும் எழுத சொல்லுங்க. இந்த ரெண்டையும் எழுதும்போது பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேள்விக்கு 2 மார்க்கு தான், 5 கேள்விக்கு 10 மார்க் கிடைச்சிரும். அடுத்து பாருங்க, பால் வகைகளுக்கு ஏற்ப தொடர்களை நிரப்புக. சிரித்தார்கள் அப்படிங்கிறது ஒரு பலர்பால் இல்லையா? அப்போ இந்த இடத்துல இதற்கு ஏற்ப இங்கே தொடரை எழுதணும். இது மாதிரி 5 தொடருக்கு 10 மார்க் இதுவும் கொடுத்துக்கிறோம். அடுத்து பாருங்க, தொடரை பிழை நீக்கி எழுதுக. 5 2 10. இதுலையும் பிழைகள் இருக்குது. அந்த பிழைகளை அவன் திருத்தி மறுபடியும் ரிட்டர்ன் எழுதும்போது அவனுக்கு 10 மார்க் கிடைக்கும். எழுவாய்க்கு பொருந்துமாறு முக்காலத்திற்கும் உரிய சொற்கள் எழுதுங்க. பாருங்க, நான் சொன்ன மாதிரி இந்த எழுவாய் 5 கொடுத்தாச்சு. இங்கே வந்து 2 காலம் ஃபுல்லாக டேஸ் விட்டுக்கிறோம். இந்த ரெண்டையும் அவன் எழுதுனா 10 மார்க்கு 5 கேள்விக்கு கிடைக்கும்.
அடுத்து பாருங்க, விடுபட்ட இடத்தில் தகுந்த வினா சொற்களை பயன்படுத்தி நிரப்புக. இதுதான் நான் வந்து வினை சொற்கள் போட்டிருந்தேன். சாரி, இங்கே பாருங்க கொஸ்டின் பேப்பரில் கரெக்டாக போட்டுக்கிறேன். அதனால இதில் வந்து அந்த டேஸில் என்ன வினா வரும் அப்படிங்கிறத அவன் கரெக்டாக எழுதணும். வினா தான் எழுதணும், வேற எழுதக்கூடாது. வினா சொற்கள் எழுதணும். அடுத்து பாருங்க, தொடருக்கு ஏற்ப அடைமொழிகளை எடுத்து எழுதுக. மாணவர்கள் நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் வினா சொற்களை தான் எழுதணும். இதில் பாருங்க, இங்கே வந்து இந்த பாக்ஸில் அடைமொழி கொடுத்தாச்சு. 6க்கு 1ன்னு 1 மார்க் 6 வீதம். நீங்கள் இந்த டேஷ் கொடுத்துக்கல, இந்த டேஸில் சரியான அடைமொழியை எடுத்து நீங்கள் எழுதணும். அப்படி எழுதுனா உங்களுக்கு 6 மார்க். அடுத்து பாருங்க, சொற்பட்டியலை கொண்டு தொடர்களை உருவாக்குறது. அதாவது 4 மட்டும் சொல்லிக்கிறோம். ஸோ உங்களால் இந்த 4 கவர் பண்ண முடியுதான்னு பார்த்து அந்த 4 எழுதிருங்க. 4க்கு 1 மார்க், 4 மார்க்கு. அடுத்து பாருங்க, இணைப்பு சொல்லை பயன்படுத்தி தொடரை உருவாக்குகன்னு கொடுத்துக்கிறோம். இங்கே ஆனால், ஆகையால், ஏனெனில் இந்த 3க்கும் டேஷ் கொடுத்துக்கிறோம். இந்த 3லையும் பார்த்தீங்கன்னா இந்த இணைப்பு சொற்கள் இருக்கணும். அதனால் இதுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் 2 மார்க்கு, 6 மார்க்கு. அதே மாதிரி பாருங்க, இரட்டை சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. இதே மாதிரி இங்கே கலகல, மெல்ல மெல்ல, சிறு சிறு, இதே கொஸ்டின் கொடுக்கலாம், வேற கொஸ்டின் கூட கொடுக்கலாம். ஸோ நீங்கள் இதை பயிற்சி பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து எளிமையாக இருக்கிறதுனால இதை நான் கொடுத்துக்கிறேன். எல்லா கண்டென்ட்டையுமே இதில் கொடுத்துக்கிறோம். அடுத்து பாருங்க, உரிய சொற்களை தெரிவு செய்து எழுதுக. இதில் பாருங்க, அந்த மயங்கொலி சொற்கள் இங்கே கொடுத்துக்கிறேன். எது வந்து கரெக்டாக பொருந்துமோ அதை எழுதணும். ஸோ இதுதான் 13 தலைப்புகளில் 100 மார்க். 100 மார்க் வருமா அப்படின்னா பார்த்தீங்கன்னா கூட்டி பாருங்க. 3 6 9, 9 6 15, 15 4 19, 19 6 25, 25 ஒரு 10 35, 35 ஒரு 10 45, 10 ஒரு 55, 65, 75, 85, 95, இது ஒரு 100. ஸோ 100 மதிப்பெண்கான ஒரு மாதிரி அரையாண்டு தேர்வு வினாத்தாள் கண்டிப்பாக அது மாணவருக்கு வந்து கொடுங்க, பயிற்சி பண்ணுங்க. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த காணொலியும் பிடிச்சிருக்கும். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு உங்கள் குரூப்பில் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே தம்ஸ் அப்னு ஒன்று இருக்கும் பாருங்கள், அந்த தம்ஸ் அப்பை வந்து தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, ஆளுங்கிற பட்டன் அழுத்தி விட்ருங்க. உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் இன்னும் வந்து 6, 7, 8க்கான இந்த திறனுக்கான மாதிரி வினாத்தாள் இருந்து இன்றைக்கி சாயந்தரம் ரெடி பண்ணிவிடுவேன். நாளைக்கு வந்து உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திடுங்க. இந்த பிடிஎஃப் எப்படி இருக்குது, அதாவது இந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் வகுப்பில் 9ஆம் வகுப்பில் எத்தனை மாணவர் திறன் மாணவர்கள் இருக்கிறாங்க, இப்போ எத்தனை பேர் வந்து டெவலப் ஆகிக்கிறாங்க, அடுத்த நிலை சிஎல்ஓ போய்க்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் kalvivithaigal வலையொலி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.